சென்னை மணலியை அடுத்த பெரியசேக்காடு பகுதியை சேர்ந்தவர்தான் ஜெகநாதன், வயது நாற்பது. இவர் மணலியில் காதி கிராஃப்ட் கடை நடத்தி வந்துள்ளார். இவரது மனைவிதான் லோகேஸ்வரி, வயது முப்பத்தைந்து. இவருடைய மகள்தான் காவ்யா, வயது பனிரெண்டு. இவள் எம்கேபி நகரில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயின்று வந்துள்ளார். இந்த நிலையில்தான் நேற்று காலை ஜெகநாதனுக்கு அவருடைய தாயார் போன் செய்தபோது அவர் போனை எடுக்காததால் சந்தேகமடைந்து வீட்டுக்கு சென்று பார்த்துள்ளார். அப்போது வீடு உள்புறமாக பூட்டியிருந்த நிலையில் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தபோது மகனும் மருமகளும் தூக்கிட்ட நிலையிலும் பேத்தி மெத்தையில் இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். உடனே அவர் இது தொடர்பாக மாதவரம் பால் பண்ணை காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் அங்கு வந்த காவல்துறையினர் கதவை உடைத்து உள்ளே சென்று மூன்று பேரின் சடலங்களை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் உயிரிழந்த ஜெகநாதனுக்கு கடன் பிரச்சனை இருந்து வந்ததும், கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அதே பகுதியில் நாற்பது லட்சத்துக்கு வீடு வாங்கியதும், அந்த கடனை அடைக்க முடியாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த வீட்டை விற்றதும் தெரிய வந்தது. இதனால் மன உளைச்சலில் இருந்து வந்த ஜெகநாதன் நேற்று தனது மகளான காவ்யாவை தூக்க மாத்திரை கொடுத்து கொலை செய்துவிட்டு பின்னர் ஜெகநாதனும் அவரது மனைவியான லோகேஸ்வரியும் நைலான் கயிற்றால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதும் விசாரணையில் தெரியவந்தது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் கடன் தொல்லையால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது அந்த பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.